இது ஏன் இவ்வளவு அதிகமா துடிக்குது அப்படின்னு நமக்கு தோணும். இப்போ ஒருத்தர் எந்த வேலையும் செய்யாம அப்படியே அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காரு, தியானம் பண்றாரு அப்படின்னா அப்ப என்னவா இருக்கும்?
ம். பிபி ரொம்ப லோவா இருக்கும்.
ரொம்பவே குறைஞ்சு போயிடும்.
ம்.
அப்ப கல்லீரல் வந்து நம்ம உடம்பை சமநிலையோட வச்சுக்கிறதுக்கு பாருங்க, நீங்க ஒரு கூடுதலாக வந்து உங்க உடல் உழைப்பை செலுத்தி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓய்வின் மூலமாக கல்லீரல் வந்து தன்னுடைய சக்தி வந்து மீட்டுக்குது. ஓய்வு எடுக்கும் போதெல்லாம், தூக்கத்தின் போதெல்லாம் கல்லீரல் தன்னுடைய சக்தியை புதுப்பிச்சுக்குது.
ம். ஓ.
இப்ப சாப்பிட்ற உணவு மூலமா சக்தி கிடைக்குதுன்னா ஓய்வு மூலமா அந்த சக்தி கிடைக்கும். அன்பே சிவம் agalayam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்றைக்கு ஒரு புதிய தலைப்பு ஒன்று பார்ப்போம்.
ம்.
இன்றைக்கு எதை குறித்து பேசலாம்?
ஆ பிபி ரத்த அழுத்தம் பத்தி இன்னைக்கு சில விஷயங்கள பகிர்ந்துக்கலாம்.
ம் ரத்த அழுத்தம் ஆக்சுவலாக ஒரு பெரிய டாபிக் தான்.
ஆ.
இருந்தாலும் நம்ம சுருக்கமா எளிமையான வழிமுறைகள் அதை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இப்போ ரத்த அழுத்தம் அப்படின்னா நான் உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கு?
ரத்த அழுத்தம்னா மயக்கம் வந்துரும்.
பிபி லோவாகி மயக்கம் போடுறது, அதிகமான மயக்கம் போட்டுருவாங்க, ரெண்டுமே ஆபத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா?
மயக்கம் வந்துரும். ஆ. ம்.
அப்போ ரத்த அழுத்தம் வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இருதயத்தோடு சம்பந்தப்பட்டது அப்படின்னு.
ம்.
அப்படித்தானே?
ஆமா. இப்ப ரத்த அழுத்தம்னாவே ரத்தத்தோட வேகம் ஒண்ணு அதிகமாயிரும், குறையும் அப்படிங்கும்போது ம்.
ஹார்ட் பம்பிங் வந்து பண்றதுனால ரத்தம் வந்து உடம்புல எல்லா பக்கமும் போகுது.
ஆ.
அப்போ இதனுடைய துடிப்போட விகிதம் அதிகமாகிறது, ஹை பிபி. இதோட துடிப்பு விகிதம் குறைவாகிறது. இப்போ எழுபத்தி ரெண்டு துடிப்பு வந்து ஒரு நிமிடத்துக்கு இருக்கலாம் அப்படின்னு தோராயமா சொல்றாங்க.
ம்.
சிஸ்டாலிக், டயஸ்டாலிக் இந்த மாதிரி எல்லாம் கூட கணக்கு வச்சிருப்பாங்க. இப்போ இது ஏன் அதிகமாகுது, இது ஏன் கம்மியாகுது
ம்.
அப்படிங்கிறதுக்கு ஒரு இது வேணும் இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ பொதுவாக பிபி வந்து இருதயத்தோட மட்டும் சம்மந்தப்பட்டது கிடையாது.
ம்.
இப்போ பிபினாலே அப்படியே நம்ம எல்லாரும் கொஞ்சம் பிடிச்சிக்குவாங்க, ஒரு சம்மந்தமா இருதயம் தான் அதுக்கு முக்கிய காரணம் அப்படிங்கிற மாதிரி.
நெஞ்சு ஆ. ம்.
ஆனா பிபிக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒரு ரத்த அழுத்தம் ஒரு இடத்துல அதிகமாகுது அப்படின்னா இந்த உடம்போட ரிப்பேர் வேலை இருக்கு இல்லையா?
ம்.
இன்னொரு இடத்துல அடிபட்டுட்டா கூட வந்து ரத்தத்தை வந்து அதிகமா பம்ப் பண்ணணும் அந்த இடத்துக்கு. அப்ப அதுக்கான வேலையை வந்து யாரு செய்வா? ஹார்ட்டு தான் பண்ணணும்.
ஹார்ட்டு தான் செய்யணும். ம்.
அப்ப ஹார்ட்டு அந்த வேலையை வந்து வேகமா செய்யும் போது வந்து பார்த்தா இது அதிகம், இது இவ்வளவு இருக்கக்கூடாது.
ம்.
அது என்ன பர்பஸுக்காக அதை பண்ணுச்சு?
அந்த இடத்த சரி பண்றதுக்காக பண்ணிரு.
ஆஹ் அப்போ உடம்புல இது மாதிரி ரிப்பேர் வேலை வந்து நிறைய நடக்குது. மெட்டபாலிசம், அனபாலிசம், கேட்டபாலிசம்னு வளர்சிதை மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான வேலைகள் நிறைய நடக்குது. இப்போ பாதிக்கப்பட்ட ஒரு பகுதியை வந்து சரி பண்றதுக்குன்னு உடம்பு அவ்வளவு வேலையை வந்து கூடுதலா செய்யுது. இப்போ நம்ம மேலோட்டமா பாக்குறதுக்கு இது ஏன் இவ்வளவு அதிகமா துடிக்குது அப்படின்னு நமக்கு தோணும். இப்போ ஒருத்தர் எந்த வேலையும் செய்யாம அப்படியே அமைதியா உட்காந்துட்டு இருக்காரு, தியானம் பண்றாரு அப்படின்னா அப்ப என்னவா இருக்கும்?
ம். ம். பிபி ரொம்ப லோவா இருக்கும்.
ரொம்பவே குறைஞ்சு போயிடும்.
ம்.
இப்ப இப்ப பார்த்துட்டு ஐயோ இவருக்கு என்ன ரொம்ப கம்மியா இருக்கு பிபி அப்படின்னு நம்ம சொல்லுவோமா?
சொல்ல மாட்டோம். சொல்ல மாட்டேன்னா ஆனா செக்
செக் பண்ணி பார்த்தா சொல்லுவோம், சும்மா சொல்ல மாட்டோம், செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவோம். அப்போ இந்த உடம்போட இது வந்து அதிகமாகிறது கம்மியாகிறது யாரு கையில் இருக்கு?
நம்ம கையில தான் இருக்கு.
நம்ம கையில எப்படி இருக்குங்க?
என்ன சொல்றது? நீங்க என்ன சொல்ல?
நம்ம வந்து உடம்பு தன்னுடைய தேவைக்கு தகுந்தாற் போல பிபி அதிகப்படுத்திக்குது, கம்மி பண்ணிக்குது.
ம். ஆ.
அப்ப நீங்களா வந்து அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம்.
ஓ! இது வந்து உடம்போட ஒரு நேச்சர்.
நேச்சர், அது நேச்சர், அதோட இயற்கைக்கு தகுந்தாற் போல அது வேலை செய்யுது.
ம்.
அப்படி இருக்கும்போது இதை கம்மியா வச்சுக்கணும் இல்லை அதிகமா வச்சுக்கணும், நீங்களா ஒரு இதுக்குள்ள அளவுகளுக்குள்ள போய் மாட்டிக்கும் போது தான் சிக்கல் வருது.
ம்.
இது இல்லாம நம்ம என்ன சொல்றோம்னா, இயற்கையாகவே வந்து வேண்டாங்க, நீங்க ரொம்ப பிபி அதிகமா இருக்குன்னு பயந்துக்கிறீங்க, ரொம்ப லோ பிபி ஆயிரும்னு பயந்துக்கிறீங்கன்னா, உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல போறேன். என்ன கேட்டீங்கன்னா, இதுக்கெல்லாம் மெயின் காரணகர்த்தாவா ஒருத்தர் இருக்கிறார், கல்லீரல் அப்படின்னு. நம்ம உடம்புலயே கல்லீரல் இருக்காங்க இல்லையா?
ஓ!
இப்ப நிறைய பேர் இருதயம் வந்து ஏதோ தன்னிச்சையா அதுவே வந்து அதிகமா துடிச்சுக்கிற மாதிரி, அதுவே வந்து என்ன சொல்றது, கீ கொடுக்குற மாதிரி அதிகமா வேலை செய்யுது, இல்லை அதுவே வந்து ரெகுலேஷன் பண்ணி கம்மியாயிக்குது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. இருதயத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காகவே வந்து சிகிச்சையில பண்றது அப்படித்தான் நிறைய பண்றாங்க இல்லையா?
ம். ம், ம்.
ஒரு மாத்திரை சாப்பிட்டா கூட அதுதானே நடக்கும்.
ஆ.
ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா, இதுக்கு அத்தாரிட்டியான இன்னொருத்தர் இருக்கிறார். அவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்லீரல்.
கல்லீரல். ஆ.
கல்லீரல் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய எனர்ஜி சேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய உடம்புல பாத்தீங்கன்னா முக்கியமான இதுக்கெல்லாம் ரசாயனங்களெல்லாம் உற்பத்தி பண்றது ஒரு ஒரு கெமிக்கல் ஃபேக்டரி அது.
ஃபேக்டரி. ம்.
ஆமா, என்ன மருந்து வேணா சரி, இப்ப தலைவலி காய்ச்சலுக்கெல்லாம் இப்ப வெளியிருந்து தைலம் மருந்தெல்லாம் எடுத்து போட்டு நம்ம பயன்படுத்துறோம் இல்லையா? அது மாதிரி இல்லாம உடம்புக்குள்ளேயே வந்து நமக்கான எந்த ஒரு மருந்தையும் தயாரிச்சு கொடுக்குறவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லீரல்.
கல்லீரல்.
அப்ப இந்த கல்லீரல் அப்போ உடம்புல ஏதோ ஒரு இந்த வளர்சிதை மாற்றம் சொன்னேன் இல்லையா, இந்த மெட்டபாலிசம் இதெல்லாம், அந்த வேலைக்கு யார் அந்த வேலையை உதவி செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க?
கல்லீரல்.
கல்லீரல் தான் வேலை செஞ்சுட்டு இருப்பார். இப்போ நீங்க அவரோட வேலையிலும் சேர்த்து தலையீடு செய்வீங்க. இதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவரோட வேலையும் தலையீடு பண்ணுவீங்க.
ஓ!
அப்ப அவருக்கு பாதிப்பு தானே.
கண்டிப்பா. இப்ப நம்ம பிபிய வந்து குறைக்கிறதுக்காக என்ன வேலை செஞ்சாலுமே என்ன
ஆமா, எதையும் நீங்க செய்துக்கிட்டீங்கனாலே கண்டிப்பா அவருக்கு ஒரு பாதிப்பு கொண்டு போய் செய்வீங்க.
ஓ!
அவருக்கு தான் அந்த பாதிப்பு.
அவரோட இயக்கத்திலயும் தடை ஏற்படும்.
ஆமாமா. அப்புறம் இந்த ரசாயனங்கள் எல்லாம் வந்து உற்பத்தி பண்றதே அவர் வேலைன்னா, அப்ப நம்ம அவரோட வேலையை தடை செய்யக்கூடாது இல்லையா?
ம். ம், ம், ம்.
அப்ப இந்த பிபியில இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னா அவருடைய வேலை தடைபடாம மேலும் அவரை பலப்படுத்திட்டீங்கன்னா போதும், உங்க பிபியில இருந்து வெளியே வந்துடலாம்.
ஓ!
இப்போ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி பேசியிருப்பாங்களான்னு தெரியல.
சொன்ன புதிய விஷயமா தான் இருக்கு.
ஆமா, அப்ப கல்லீரல் வந்து நம்ம உடம்பை சமநிலையோட வச்சுக்கிறதுக்கு பாருங்க.
ம்.
நீங்க ஒரு கூடுதலாக வந்து உங்க உடல் உழைப்பை செலுத்தி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓய்வின் மூலமாக கல்லீரல் வந்து தன்னுடைய சக்தி வந்து மீட்டுக்குது. ஓய்வெடுக்கும் போதெல்லாம், தூக்கத்தின் போதெல்லாம் கல்லீரல் தன்னுடைய சக்தியை புதுப்பிச்சுக்குது.
ம், ம். ஓ!
இப்ப சாப்பிட்ற உணவு மூலமா சக்தி கிடைக்குதுன்னா ஓய்வு மூலமா அந்த சக்தி கிடைக்குது.
கிடைக்குது.
அப்போ இந்த கோபம், படபடப்பு, நம்ம சொல்றது உடலியல் ரீதியான காரணங்கள் எல்லாம் வந்து இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, எந்த இடத்துல ஒரு பாதிப்போ அதுக்கு வந்து பிபி அதிகமாகுது.
ம். ஆ.
இப்ப இதெல்லாம் மனோ ரீதியா வந்து ஒருத்தர் டென்ஷனாவே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, கோபம், ஏதோ எந்த ஒரு வேலை சொல்லிட்டீங்கன்னா போதும். சில பேர்ல இருக்காங்க, ஒரு அதை பார்த்து பத்திரமா எடுத்துட்டு வந்தா கை காலம் நடுங்கும், பார்த்துருக்கீங்களா?
ம், ம், ம்.
அந்த கிடுகிடுன்னு நடுங்கி கீழே போட்டு உடச்சிருவாங்க, ஏதோ ஒன்று தப்பு தப்பாவே பண்ணுவாங்க.
ஆ.
அப்போ அந்த கல்லீரல் பலமா இருக்கு அப்படின்னா ஒரு வேலையை நீங்க நிதானமா செய்வீங்க.
ஓ!
ஒன்றும் இல்லை, கோபத்துல திட்டுறாங்க இல்லையா, எங்களுக்கு கோபம் வந்திருக்கா?
ம். என்ன திட்டுறாங்கன்னே தெரியாம ஆ வரும்.
உங்களுக்கெல்லாம் கோபம் வந்திருக்கா?
நம்மளும் மனுஷங்க தானே.
வரு, நம்மளும் சாதாரணமாக நாளைக்கு தான் கோபம் வரும்போது பார்த்தீங்கன்னா கை காலம் நடுங்கு பார்த்துருக்கீங்களா?
ஓ! அந்த அளவுக்குலாம் கோவம் வராது.
இல்லை, ரொம்ப ஆக்ரோஷமா பேசிடுவாங்க, பார்த்தா கை காலம் அப்படியே நடுங்கும், பார்த்துருக்கீங்களா?
ம். சிலருக்கு. ம்.
அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கை காலம் நடுங்க.
ஓ!
அதிகமாக அடிக்கல அடிக்ட் ஆனவங்களாம் பாருங்க, அந்த சமயத்துக்கு அடிக்கலைன்னா அதெல்லாம் நடுங்குது இல்லையா?
ஆ.
என்ன காரணம்? கல்லீரல சக்தி பற்றாக்குறை ஆயிடுச்சு. அவர் எமோஷன் ஆகி கத்துனார் இல்லையா, கோவப்பட்டார் இல்லையா, அந்த சமயத்துல கல்லீரல் தன்னுடைய சக்திகள்லாம் செலவிடுறதுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லை.
ம்.
இந்த ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவருக்கும் அதே தான், அந்த சக்தியெல்லாம் செலவானதுக்கு அப்புறம் இருக்கிற சக்தி தான் உறிஞ்சிருது, கை காலம் நடுங்கும்.
ஓ!
இப்போ சக்திகள் அதிகமாக செலவழிக்கப்பட்டாலும் ஒருத்தருக்கு பிபி வரும்.
ஓ!
அது ஹை பிபியாகவோ லோ பிபியாகவோ இருக்கலாம். அப்ப யாரை நம்ம இந்த இடத்துல பாதுகாக்கணும்?
கல்லீரல பாதுகாத்துக்கணும்.
கல்லீரலை பாதுகாக்கணும். கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப வழிகள் இருக்கு, நிறைய வழிகள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, நல்லா ஆழ்ந்த தூக்கம், ஒரு ஓய்வு எடுத்துக்கிறது, நல்லா தூங்குறது.
ஆ.
ஒவ்வொருத்தருக்கு எவ்வளவு தூக்கம் வேணும் தேவைப்படலாம், ஆறு மணி நேரம், நான்கு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், வேலையை பொறுத்து.
ம்.
அதே மாதிரி மனதை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா காமா அமைதியா வச்சுக்கிறது. கோபம் வரும், நீங்க சொன்ன மாதிரி நம்மளும் சாதாரணமான ஆளுங்க தான். ஆனா அதிலிருந்து எவ்வளவு சீக்கிரம் விடுபட்டு நார்மலுக்கு வந்துடுறோமோ பிபி உங்களை எதுவுமே பண்ணாது. பாருங்க, இதுக்கு முன்னாடி வாழ்ந்த தலைமுறைக்கெல்லாம் பிபின்னு என்னன்னு தெரியாது இல்லைங்களா?
ம். தெரியல.
அவங்க உண்டு அவங்க வேலை ஒன்றும் இருந்துட்டு இருப்பாங்க, நார்மலா தான் இருந்துட்டு இருந்தாங்க. இப்ப இவ்வளவு விஷயங்கள் வந்து பிபிக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ண போகத்தானே அது பெருசாயிட்டே போகுது.
ம்.
அப்ப இயல்பாவே கையாளலாம். எப்படி? மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது, நல்ல ஓய்வு, நல்ல தூக்கம்.
ம்.
இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கீழாநெல்லின்னு ஒண்ணு இருக்குங்க. கல்லீரலுக்கு வந்து ரொம்ப புத்துயிர் தரக்கூடிய ஒரு அருமையான மூலிகை. வாரத்துல ஒரு நாள் கீழாநெல்லியை ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு அரைச்சிட்டு, ஏன்னா வாரத்துல ஒரு நாள், ஏன்னா அது அதிகமான குளிர்ச்சி தரக்கூடியதுங்கிறதுனால வாரத்துல ஒரு நாள் சாப்பிட்டா போதும்.
ஓ!
கீழாநெல்லியை சாப்பிட்டு வந்தாங்கன்னா கல்லீரல் வந்து ஆஹ் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு அதை பிடுங்கினீங்கன்னா மண்ணோட வருது இல்லையா, ஒரு சின்ன செடி பிடிங்கன்னா மண்ணோட வரும்.
எப்படி சாப்பிட்டீங்க சொன்னீங்க? ஒரு நெல்லிக்காய் அளவு அரைச்சு. ஆ.
நல்லா அலசிட்டு மண்ணு போக அலசிட்டு அது மொத்தமே சேர்த்து அரைக்கலாம். சமூலம்னு சொல்லுவோம்.
சமூலம்.
வேறு, தண்டு, இலை இதெல்லாம் சேர்த்து ஒரு சின்ன நெல்லிக்காய் மாதிரி இந்த விதை சைஸில் இருக்கு, அதையெல்லாம் சேர்த்து அரைச்சிடணும்.
ம். இல்லை. ம்.
ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துட்டு மோரில் சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டீங்கன்னா கல்லீரல் பலமாக்கும். அதே மாதிரி அன்னைக்கு இந்த கீழாநெல்லி சாப்பிட்ற அன்னைக்கு அசைவம் சாப்பிடக்கூடாது.
ஓ!
பழங்கள், கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி குளிர்ச்சி தரக்கூடிய, ஏன்னா கீழாநெல்லியே குளிர்ச்சி.
ம்.
அப்போ வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்களேன். இப்போ ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து ஒரு மொபைல் ஃபோன் வாங்கிட்டு அதுக்கு டெம்பர் கிளாஸ் எல்லாம் கொட்டி எவ்வளோ பாதுகாக்கிறோம்.
கண்டிப்பா.
இந்த உடம்பையவே வந்து அவ்வளோ பக்காவாக பாதுகாக்கக்கூடிய இந்த இதுக்கு கல்லீரலுக்கு ஒரு நம்ம சின்ன ஒரு உபகாரம் செய்யற மாதிரியா இது மாதிரி பண்ணிட்டா அது மற்ற எல்லாத்தையும் அது பார்த்துக்கும்.
கல்லீரலுக்கு வாரம் ஒரு தடவ ஒரு ம்.
அப்போ பிபிக்கு நீங்கள் தனியாக எந்த ஒன்றுமே பண்ண தேவையில்லை.
ஓ!
இந்த சிம்பிளாக இந்த மூணு வழியை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும்.
ஃபாலோ பண்ணா.
ரொம்ப ஈஸியாக இருக்குது இல்லைங்களா?
ஓ! ரொம்ப புதுமையான விஷயமாவும் இருக்கு.
ஓகே, இதை ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். பிபி அப்படிங்கிறத பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லை.
ம். ம்.
மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.